ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம bread halwa இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் சொந்தங்களே, வாங்க இன்னைக்கு வந்து நம்ம வீட்ல என்ன செய்ய போறோம்னா, இந்த பையன் சும்மா இல்லாம ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க. உடனே பாருங்க அப்பாவை கூட்டிட்டு போய் அப்பாவும் பவனும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பிரெட் வாங்கி வந்துட்டாங்க. ஏன்டா ரெண்டு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டா, ஒன்னு bread halwa செஞ்சு கொடுமா, ஒண்ணு நானே ஜாம் தடவி நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உஷாரா ரெண்டு வாங்கி வந்துட்டான். இப்போ வந்து நானும் bread halwa செஞ்சு கொடுக்கணுமா. பாருங்க, சாயந்தரம் வீட்டுல லீவ் விட்டாலும் விட்டாங்க, ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடு, அதை செஞ்சு கொடு, இதை செஞ்சு கொடுன்னு உயிரை வாங்குறாங்க. சரி என்ன பண்றது, வேற வழியே கிடையாது, நம்ம bread halwa செய்யலாம் வாங்க. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நானு நிறைய செய்ய போறது கிடையாது, நம்மளுக்கு தேவை எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமா தான் செய்ய போறேன். ஒரேடியா நிறைய செஞ்சாலும் யூஸ் பண்ணணும்ல, அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வேணும்ல. ஆள் அஞ்சு பேர் தான் இருக்கிறோம். அதனால நானு என்ன பண்றேன், ஒரு ஏழு எட்டு எடுத்துக்கிறேங்க. பாருங்க, எட்டு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, இன்னொன்னு எடுத்துக்கிறேன். எட்டு எடுத்துக்கலாங்க. எட்டு துண்டு எடுத்துக்கிறேன் நானு. கட் பண்ணி அவங்களே ஸ்லேஸ் ஸ்லேஸா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எட்டு எடுத்து நானு இப்போ கட் பண்ணி பாருங்க, மிக்சி ஜார்ல வேற எதுவுமே கிடையாது, காலி தான் மிக்சி ஜாரு. இதுல வந்து நம்ம இப்போ இதை புட்டு புட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ ஒரு சிலர் வந்து இந்த ஓரம் இருக்கிறத கட் பண்ணிட்டு செய்வாங்க. வெள்ளையை மட்டும் வச்சு நான் வந்து இதோட சேர்த்தே செய்யறேங்க. நான் இப்படிதான் செய்வேன், எப்பயும் நல்லா இருக்கும். நீங்களும் பாருங்க, இதே போல செய்யலாம். ரொம்ப ஈஸியான மெத்தேடு இது போல செய்யறது. எப்பயுமே நான் எப்பயும் எந்த வேலை செஞ்சாலும் ஈஸியா எது செய்யலாம், சுலபமா டக்குன்னு எந்த வேலை செஞ்சா முடியும் அப்படின்னு தான் நான் யோசிச்சு செய்வேன். அதனால இப்போ வந்து இது எல்லாமே நான் கட் பண்ணி இப்படி சேர்த்துக்கிறேங்க. நான் எட்டு பீஸ் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி தேவைக்கிற அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தூள் பண்ணிட்டு வந்துடலாம். அரைக்கல, ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சிட்டாலே போதும். நான் வந்து எண்ணெயில பொரிச்சு செய்ய போறதில்ல, பொரிக்காம ஈஸியான மெத்தட் தான் செய்யறேன். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு ஃபேன் வச்சுக்கிட்டேங்க. ஒரு ஃபேன் வச்சுக்கிட்டேன். அதுல வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. தேவைக்கிற அளவு நெய் சேர்த்துக்கலாம். தாராளமா செய்யறவங்க செய்யலாம். நெய் நம்மளுக்கு நெய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அதனால நெய் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அப்பதான் வந்து நல்லா இருக்கும். அதனால.
நெய் சூடு ஏறட்டும். முந்திரி எங்க தனுஷே, முந்திரி எல்லாம் எடுத்து வச்சோமே பாருங்க. முந்திரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி முழு முழு முந்திரியா இருந்தது, ரெண்டா அவனே தான் உடச்சி கொடுத்துருக்கான் பையனே. கொஞ்சம் திராட்சை போட்டிருக்கேன். எங்க இன்னும் கொஞ்சம் திராட்சை எடுத்து போடலாம், நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தேவைக்கிற அளவு சேர்த்துக்கலாம், போதும் எங்களுக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடவா வேணும் முந்திரி அப்படின்னாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம நெய் ஊற்றணும் இல்லைங்களா, நெய் சூடு ஏறிச்சு. இப்போ இந்த சமயம் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கலாங்க. அதை அப்படியே கொஞ்சம் லைட்டா பொன்னிறமா வரட்டும், எடுத்துக்கலாம். அடுத்து என்ன ஸ்நாக்ஸ் கேட்பானோ, இப்போ ஸ்வீட் ஸ்நாக்ஸ் கேட்டிருக்கான். முறுக்கு, அது வடை, போண்டா எதுனாலும் சுட்டுக்கிட்டே இருக்கணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும்ன்றாங்க. நம்மளுக்கு இவங்களுக்கு பசங்களுக்கு லீவ் விட்டா ரெஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தா லீவ் விட்டாலும் ரெஸ்ட் கிடையாது. ஸ்கூலு சமயத்துலயும் நம்ம சாப்பாடு செஞ்சுதான் ஆகணும், அப்பயும் வேலை இருக்குது நம்மளுக்கு. மொத்தத்துல வேலை செய்யறது தாங்க, சமையல் கட்டிலேயே இருக்கணும் நம்ம. அப்பதான் தொல்லை இல்லை யாருக்கும். சமையல் கட்டை விட்டு வரக்கூடாது. வந்தாலே எதுவும் ஸ்பெஷல் இல்லையாம்மா, எதுவும் ஸ்பெஷல் இல்லையா அப்படின்னு வாங்க. வறுத்து எடுத்து வச்சுட்டேங்க. முந்திரியும் திராட்சையும் பாதாம் இருந்தா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யிலே வந்து நான் இதை சேர்த்துக்கிறேன். நம்ம பிரெட் வந்து தூள் பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதுலயே சேர்த்து அப்படியே லைட்டா சிம்மிலே வச்சு வறுத்துக்கலாங்க. சிம்மிலே வச்சுக்கலாம். அந்த நெய்யிலே போட்டுக்கோங்க போதும். ரெண்டு ஸ்பூன் நெய் சொல்லியிருந்தேன், ரெண்டு ஸ்பூன் நெய்யோட இதை அப்படியே சேர்த்துருக்கேன். முந்திரியும் திராட்சையும் வதக்கி எடுத்துட்டு இதை அப்படியே சேர்த்துக்கிறேன். லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். ஃபாஸ்ட் வச்சிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், அதனால பார்த்துக்கோங்க. ஒரே சும்மா ஒரு பத்து நிமிஷம் இருந்தா போதுங்க, ரொம்ப ஈஸி. பிரெட்டு மட்டும், பிரெட்டும் நம்ம வீட்டில் தான் இருக்கும். நெய் முந்திரி திராட்சைலாம் எப்பயும் ரெடியாக வச்சிருப்போம் இல்லைங்களா. கண்டிப்பா வீட்டில் இருக்கிற பிரெட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாங்க. ஸ்வீட் வேணும்னு பசங்க கேட்டா ஒன்றும் இல்லை, ஆனா என்னன்னா நம்மளுக்கு வேலை, அவ்வளோதான். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அதான் கட்டிக்கும். தனுஷே இந்தா ரெண்டு ஏலக்காய் இதை தூள் பண்ணி கொடு. இந்தா. ஆமா, டக்குன்னு ஒரு வேலை செஞ்சாதான், செஞ்சாலும் பொறுமை வேணும். பாருங்க கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து மாத்திக்கலாம். இப்போ அதே பேன் வச்சுட்டு தண்ணி ஊத்திக்கலாங்க. அதே பேன் வச்சு தண்ணி ஊத்திக்கலாம். பாருங்க தண்ணி வந்து நான் ரெண்டு டம்ளர் சேர்த்திருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா கொதி வரட்டும். நம்ம ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுக்கிறோம்ல, தூள் பண்ணி வரட்டும். தூள் பண்ணி ஆச்சா தனுஷே, தூள் பண்ணி கொடு.
பாருங்க, இப்போ வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவைக்கிற அளவு சர்க்கரை வந்து நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். பெரிய கரண்டியாக இருந்தால் ரெண்டு சேருங்க. நான் சின்னதுன்றதுனால மூணு சேர்த்துருக்கேன். மூணுனா எவ்வளோன்னா நூற்றம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. எட்டு பிரெட் எடுத்திருக்கேன், அதற்கு நூற்றம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நானூறு கிராம் சேர்த்துருக்கேன். கொதிக்கட்டும் நல்லா. தூள் பண்ணியாச்சா? சூப்பர் சூப்பர்.
பண்ணியாச்சு.
இப்படிதான் கொடுத்த வேலையை பட்டு பட்டுன்னு செஞ்சாதான் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவங்களே எல்லா வேலையும் சுற்றி சுற்றி செய்யணும்னா கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா? பாருங்க, நல்லா கொதிச்சு வச்சு சர்க்கரை வந்து நல்ல ஸ்வீட் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஸ்வீட் ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் பரவாயில்ல, போதும் கம்மியாகவே இருந்தா. அதனால நான் நூற்றம்பது கிராம் தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஸ்வீட் அதிகமாக என்னன்னா இரநூறு கிராம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரொம்ப ஸ்வீட் ஆகிடும் இல்லையா, அதனால தான் கம்மியாக சேர்த்துருக்கேன்.
ஸ்வீட்டானாலும் அது பேர் bread halwa.
ம் பார்த்தீங்களாங்க, ஸ்வீட்டாக இருந்தால் தான் அதுக்கு பேர் bread halwa. இதை எடுத்துக்கலாம். சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கேங்க. அப்போதான் ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம அடுப்பை சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிட்டு இப்போ நம்ம அந்த பொரிச்சு வச்ச பிரெட்டு தூளை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா சுருண்டு வரணுங்க. பாருங்க, கொட்டின உடனே அந்த தண்ணி வந்து நல்லா உறிஞ்சிருச்சு. உறிஞ்சி நல்லா வெந்து வரும். இந்த சமயம் நல்லா இருக்குங்க. அப்படியே கலரிக்கிட்டே இருங்க, ஈஸியாகவும் இருக்கும். கைவிடாத மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, கைவிடாம. ஏன்னா நம்மளுக்கு எப்பயுமே இங்க ஒரு வேலை அங்க ஒரு வேலை பார்ப்போம் இல்லையா, ஒரே வேலையா செய்ய மாட்டோம் நம்ம எப்பயும். அதனால சொல்றேன். கொஞ்சம் நான் ஒரு கால் டம்ளர் பால் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு பிடிக்கும் பால் சுவை அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பால் பவுடர் இருந்தா கூட சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சாத பால் அப்படியே சேர்த்துருக்கேன். சேர்த்து அதிலே மிக்ஸ் பண்றேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா கிரிமியா இருக்கும், அதனால சேர்த்திருக்கேன் பால். பால் சுவை பிடிக்கலன்னா பால் பவுடர் இருந்தா கூட அந்த மாதிரி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும், அதனால சொல்றேன். இந்த சமயத்துல நம்ம முந்திரி இதெல்லாம் வறுத்து வச்சோம், முந்திரி திராட்சை எல்லாம் அது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட வந்து கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தான்.
நெய் சேர்க்க சேர்க்க தாங்க ரொம்ப நல்லா இருக்கும் halwa எப்பயுமே. அதனால கொஞ்சமா நெய் சேர்த்துக்கிட்டேன் மேலாக்க. மொத்தமே இதுக்கு நிறைய எண்ணெய் தே நெய் தேவைப்படாதுங்க. ஓரளவுக்கு ரெண்டு ஸ்பூன் முத சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் இறக்கும் போது சேர்த்துக்கணும்னா சரிங்க, அவ்வளோதான். நம்ம சொல்ற மாதிரி அது கேட்கலிங்க, அது சொல்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும் போல. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிருச்சு. இப்போ போட்டு கொடுத்துடலாம் அவனுக்கு சாப்பிட்றதுக்கு. என்ன சொல்றான்னு பார்க்கலாங்க. அதுக்குன்னு ஒரு ஸ்பூன் ரெடி பண்ணிக்கலாம். குட்டி ஸ்பூனா இருக்குதா பாத்துக்கலாம். தனுசே, சுட சுட halwa ரெடி ஆயிருச்சு. முந்திரி பாதாம் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். வீட்டுல பாதாம் இல்லை, அதனால முந்திரி திராட்சை எல்லாம் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம டேஸ்ட் பண்ணிடலாமா, அப்புறம் கொடுக்கலாம் சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். செம சூப்பர் தனுஷே. இந்தா நானே நான் சாப்பிட்ட ஸ்பூன் அவன் சாப்பிட மாட்டாங்க, அதனால அவனுக்கு தனி ஸ்பூனு. ம் அப்படியே கொஞ்சம்
சூப்பரா இருக்கு.
ம்
இதே மாதிரி உங்க வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. Thank you, bye.
முந்திரி முந்திரியோட சேர்த்து சாப்பிடுறியா?
ம்.
ம் சரி. அம்மா உனக்கு நீ சொன்னேன்னு சொல்லி உடனே நான் bread halwa ரெடி பண்ணி கொடுத்தேன்ல, அம்மாக்கு ஒரே ஒரு முத்தா கொடுடா.
ம்.
Thank you, bye சொந்தங்களே. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. Bye bye. Always எல்லாருமே சாப்பிடலாம் வாங்க. bread halwa எப்படி லீவ் விட்டாலும் விட்டாங்க, தனுசு தயவால இன்னைக்கு நாங்க எங்க வீட்டுல bread halwa சாப்பிட்றோம். நீங்களும் குடும்பமா செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பர் சூப்பர், ரொம்ப டேஸ்டா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவும் ஈஸி தான்.